இயேசு அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயராலே வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளிலே திருப்பாடல்கள் 103 நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இந்த திருப்பாடலானுடைய தொடக்கம் வரிகள் மிக அருமையான வரிகளாக இருக்கின்றன. என்ன என்று பார்க்கிற பொழுது, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரை போற்றிடு என்று சொல்லி தொடங்குகின்றது இந்த திருப்பாடல். இந்த பதிலுரை பாடலாக நாம் இந்த நாளிலே இந்த திருப்பாடலை பெற்றிருக்கிற வேளையிலே முதலிலே நாம் கடவுளுக்கு முழு உள்ளத்தோடு அவருக்கு நன்றி செலுத்த, அவரை போற்றிட, அவரை புகழ்ந்திட இந்த திருப்பாடல் நமக்கு ஒரு அழைப்பு கொடுக்கின்றது. இஸ்ராயல் மக்கள் கடவுளை அவர்கள் வாழ்க்கையிலே செய்த அற்புதங்களை நினைத்து ஆண்டவரை போற்றினார்கள். அன்னை மரியாளுடைய வாழ்க்கையில நாம் பார்க்கின்றோம். அன்னை மரியாள் ஆண்டவர் தனக்கு செய்த அற்புதங்களை நினைத்து ஆண்டவரை போற்றி பெருமைப்படுத்துகின்றார். எனது உள்ளம் ஆண்டவரிலே பெருமை கொள்கின்றது என்று சொல்கின்றார். அதுபோல இன்றைய திருப்பாடல், இன்றைய பதிலுரை பாடல் தொடக்கமாக ஆண்டவரை போற்றக்கூடியதாக அமைந்திருக்கின்றது. நாம் ஒவ்வொரு நாளுமே இந்த திருப்பாடலை நம்முடைய வாழ்க்கைக்கு எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு நாளும் ஆண்டவரை நாம் போற்றுகிற மக்களாக, ஆண்டவரை உயர்த்துகிற மக்களாக இருக்க வேண்டும். எதற்காக தொடர்ந்து நாம் பார்க்கின்றோம், ஆண்டவருடைய கனிவான செயல்களை மறக்காமல் நாம் அவரை போற்ற வேண்டும். பழைய ஏற்பாட்டிலே கடவுளை கண்டிப்பான கடவுளாகவும், கடவுள் தண்டிக்கிற கடவுளாகவும், கடவுள் சினத்தின் கடவுளாகவும் பல இடங்களிலே இறைவாக்கினர்கள் காண்பித்தாலுமே இங்கு கடவுளுடைய கனிவான செயல்களை மறவாதே என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இந்த திருப்பாடலுடைய ஆசிரியர் கடவுள் தன்னுடைய வாழ்க்கையிலே செய்த அற்புதங்களை, கனிவான செயல்களை, கடவுள் தன் மீது இரக்கம் கொண்டு தன்னை தீமைகளிலிருந்து பாதுகாத்ததை, தன்னுடைய பாவங்களை மன்னித்ததை, தன்னுடைய வேண்டுதல்களை எல்லாம் கேட்ட அந்த கடவுளுடைய கனிவான செயல்களை நினைத்து நன்றி சொல்கின்றார். அந்த கடவுளை மறவாமல் நினைக்க நம்மை உற்சாகப்படுத்துகின்றார். எனவே நம்முடைய வாழ்க்கையிலும் கடவுள் பல கனிவான செயல்களை செய்திருக்கிறார். நாம் அவரை விட்டு பிரிந்து போனாலும், தூரம் சென்றாலும், நாம் பாவங்கள் செய்தாலும், கடவுளுடைய அன்பை புறக்கணித்தாலும் கடவுள் நமக்கு எப்பொழுதும் கனிவும் இரக்கமும் உடையவராக இருக்கின்றார். அதைத்தான் திருப்பாடல் நமக்கு சொல்கின்றது. ஆண்டவர் இரக்கமும் பொறுமையும் உள்ளவர். சாலமோனினுடைய ஞான நூலிலே 15வது அதிகாரத்துல முதல் 3 வசனங்கள்ல கடவுள் பொறுமையும் பரிவும் உள்ளவர், நாம் பாவம் செய்தாலும் நாம் அவருடைய மக்கள் என்று சொல்லப்படுகிறது. எனவே கடவுளுடைய கனிவான செயல்களை நினைத்து நாம் ஒவ்வொரு நாளும் அவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். அடுத்ததாக இந்த பதிலுரை பாடல் இன்னும் அதிகமாக நம்மை ஆண்டவருடைய பிள்ளைகளாக வாழ அழைக்கின்றது. ஏனென்று பார்க்கிற பொழுது கடவுள் தன்னுடைய பிள்ளைகளுக்கு பேரன்பு காட்டுகின்றார், கடவுள் தம்மை நம்புவோருக்கு பேரன்பு காட்டுகின்றார் என்று சொல்லப்படுகின்றது. எனவே இந்த திருப்பாடல், அந்த வார்த்தைகள் அதைத்தான் நமக்கு உற்சாகப்படுத்தி நம்மை கடவுளுடைய பிள்ளைகளாக, அவருடைய பேரன்புக்கு உரிய பிள்ளைகளாக தொடர்ந்து நம்மை வாழ அழைக்கின்றன. எனவே அவருக்கு அஞ்சுவோருக்கும் அவருடைய பிள்ளைகளாக அவருடைய கட்டளைகளை கடைபிடித்து வாழுவோருக்கும் கடவுளுடைய பேரன்பு ஊழி ஊழி காலமாய், அதாவது தலைமுறை தலைமுறையாய் நிலைத்திருக்கும் என்று சொல்லப்படுகிறது. எனவே நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளிடம் நம்பிக்கை கொண்ட மக்களாக, கடவுளுடைய பிள்ளைகளாக ஒவ்வொரு நாளும் நாம் வாழ முயற்சி செய்ய வேண்டும். அப்பொழுது தலைமுறை தலைமுறையாக நம்முடைய வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். நாம் மட்டுமல்ல, நம்முடைய பிள்ளைகள், நம்முடைய சந்ததி என்று சொல்லி கடவுள் பேரன்பு காட்டுபவராக இருக்கிறார். எனவே கடவுளுடைய இரக்கத்திற்கும் பேரன்பிற்கும் தகுதியுள்ள பிள்ளைகளாக நம்மை நாமே மாற்றிக்கொண்டு கடவுளுடைய கட்டளைகளை கருத்தாய் கடைபிடிப்பதில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். அப்படி நாம் கருத்தாய் கடவுளுடைய கட்டளைகளை கடைபிடிக்க முயற்சி எடுக்கிற பொழுது கடவுளுடைய பேரன்பு எல்லா நாளும் நம்மை பின்தொடரும். இந்த நாட்களில் மட்டுமல்ல, வரக்கூடிய நாட்களிலும் நம்முடைய வாழ்க்கையினுடைய ஒவ்வொரு நாளும் நம் வாழ்க்கைக்கு பிறகு நம்முடைய பிள்ளைகள் தலைமுறை அனைத்துமே கடவுளுடைய பேரன்பிலே வாழக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தை பெறும். எனவே இந்த நாளினுடைய பதிலுரை பாடல் திருப்பாடல் 103 அற்புதமாக நம்மை வழிநடத்துகின்றது. எனவே நாம் தொடர்ந்து கடவுளுக்கு ஏற்ற பிள்ளைகளாக இருப்போம். கடவுளுடைய கனிவான செயல்களை நினைத்து போற்றி அவரை பெருமைப்படுத்துவோம், நன்றி சொல்லுவோம். அவருக்குரிய மக்களாக என்னாலும் வாழ முயற்சி செய்வோம். ஜெபிப்போமாக. அன்பு தந்தை இறைவா, இந்த அருமையான நாளிலே நீர் உம்முடைய வார்த்தையினாலே எங்களை இடப்படுத்துவதற்காக நன்றி சொல்கிறோம். உம்முடைய பேரன்புக்குரிய பிள்ளைகளாக, உம்முடைய இரக்கத்துக்குரிய பிள்ளைகளாக எங்களை தொடர்ந்து வாழ செய்வீராக. அதன் வழியாக நாங்கள் உம்முடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் தலைமுறை தலைமுறையாய் பெற்றுக்கொள்ள நீரே எங்களை வழிநடத்த வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமென்.